வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் 1/11/5126ம் நாள் 13/02/2026 வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்கள் என்னவென்றால், இன்றைய தினம் மாசி மாத பிறப்பு. இந்த மாசி மாத பிறப்பு தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் வெள்ளிக்கிழமையில் இருப்பதினால் அக்ஷதையுடன் எள்ளு சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக இன்றைய தினம் திதியானது சூன்ய திதி. சூன்ய திதி என்றால் சுப விசேஷங்களுக்கு என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் மாசி மாதம் சூன்ய திதியானது தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாவை, தங்களது பித்திருக்களை செய்யக்கூடிய கர்மாவை இன்றைய தினம் ஏகாதசி திதி செய்யக்கூடாது. ஏன்னா இந்த ஏகாதசி திதிக்கே செய்ய வேண்டியதை தை மாதம் 29ஆம் நாளே திதியானது முடிந்துவிட்டது. ஆகவே இன்றைய தினத்தில் நிச்சயமாக செய்யக்கூடாது. இன்றைய தினம் காலை முதல் சூன்ய திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் 01/11/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி 13/02/2026 பிப்ரவரி மாதம். காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 30 நிமிடம் 38 நிமிடத்திற்கு. அயன உத்தராயணே ருது ஹேமந்த ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கும்பமாசே மாக மாசே கும்பமாசே மாசி மாதம். இதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி 21 நாழிகை 44 வினாடி, பிற்பகல் 3 மணி 12 நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம், துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது சுபமுகூர்த்தங்களுக்கு சூன்ய திதி. இன்றைய தினம் சூன்ய திதியாக உள்ளது. சிரார்த்த திதிக்கும் சூன்ய திதி தான். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரியவம்சாவளிகள் சூரியவம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சூன்ய திதி. இன்றைய தினம் யாரும் செய்யக்கூடாது. இந்த சூன்ய திதியை பற்றி உங்களுக்கு பதிவே போட்டிருக்கோம். அந்த பதிவை வந்து எல்லாரும் பார்த்துக்கோங்க. வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் 26 நாழிகை மாலை 5 மணி 2 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரமானது இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மாசி மாதத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. ஏனென்றால் இதே மாசி மாதம் 28ஆம் நாள் அன்றைய தினம் தங்களது நட்சத்திரம் இருக்கின்றது. அன்றைய தினத்தில் தான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் மாலை 5 மணி 2 நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது மாசி மாத பிறப்பு, கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவருமே இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு ஆலயத்திற்கு காலை வேளையிலேயே சென்று அங்கே ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, கற்கண்டு, உலர்ந்த திராட்சை, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களை சாட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் தங்களையும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். கலியுகாந்தம் விருத்தியர்த்தம். இன்றைய ராகு காலமானது காலை 11 மணி 8 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 38 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 38 நிமிடம் முதல் மாலை 5 மணி 8 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 8 மணி 8 நிமிடம் முதல் 9 மணி 38 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சூன்ய திதி நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில், கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை 3 மணி 53 நிமிடம் முதல் காலை 10 மணி 31 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 31 நிமிடம் முதல் மாலை 5 மணி 2 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 2 நிமிடம் முதல் இரவு 11 மணி 33 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 33 நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை அன்று அதிகாலை 6 மணி 3 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.